ஒரு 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 பாலை ஃபுல்லாக குடிச்சிட்டு
இல்ல,
செரிமானத்துக்கு தெர்றா போல இல்லையா? பால் எதுவுமே இல்லை.
நாட்டு மாடுகளோட எண்ணிக்கை குறைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓடி விளையாடுற கண்ணுக்குட்டிகளை பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக போச்சு.
ம் நம்மள்ட்ட இருக்க ஏன் கவலைப்படுறீங்க? நம்மள்ட்ட இது மாதிரி கண்டே கிட்டத்தட்ட முப்பது கன்று நாற்பது கன்று இருக்கும்.
பொதுவாக எல்லார் ஊர்லேயும் அன்றாடம் நடந்த ஒரு நிகழ்வு வந்து இப்போ வந்து அரிதாக இருக்குல்ல.
ம்
இப்போ கம்மியாக இருக்குது. அடுத்த வருஷம் வந்து பாருங்கள், இன்னும் அதிகமாக இருக்கும்.
இல்லை ஜி, இந்த கண்ணுக்குட்டி ஓடுறதே சொல்கிறேன்.
இல்லை, அடுத்த வருஷம் எது கன்று போட்டுறோம், எது கன்று போட்டுறோம், அது மறுபடியும் இந்த கன்று போட்டுறோம்.
சரி சரி போதும் வாங்க.
அப்படியே மாடு நிற்கிறீங்க. இந்த இந்த மாட்டுக்கு பேசிட்டானே, இந்த பெரிய மாட்டுக்கு இந்த கன்றுக்குட்டி வந்து சேர்த்து பேசுவோமா?
இந்த மாதிரி கன்றுக்குட்டிக்கா? ம் பேசுங்க. ஆ பேசுங்க பேசுங்க.
ஆ, இந்த மாடு வந்து அப்படியே இது கடையில இருந்து எடுத்தது. இப்போ இங்கேருந்து பேசுகிறேன் நான்.
ஆ ஆ பேசுங்க பேசுங்க.
சும்மா இது மட்டும் அப்படியே மாட்டை மட்டும் கவர் பண்ணிக்கங்க.
ஆ பேசுங்க பேசுங்க.
எட்டிருந்து அந்த இந்த மாட்டையும் கவர் பண்ணி ரெண்டையும் சேர்த்து ஒன்றா நிற்காம.
ஆ ஆ ஆ பேசுங்க.
இந்த நிற்கிற மாடு வந்து இந்த கடையிலேருந்து எடுத்ததுனே. அந்த இன்னொரு மாடு கடையில் எடுத்தோம், அது கூட சேர்த்து எடுத்துகிட்டு வந்தோம். அந்த கடை மாடு அந்த கன்றுக்குட்டியாக எடுத்துகிட்டு வந்தோம். எதுக்காகனா நம்ம ப்ரீடிங் பண்ணி அடுத்தடுத்து கன்று இறக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்தோம். இந்த கன்றுக்குட்டி வந்து நம்ம வீட்டில் நம்மளாவே இது பண்ணது. நம்ம வந்து எப்போவுமே ப்ரீடிங்க்கு இறக்கிவோம். நம்மளுக்கு பிடிச்ச மாடு ஒன்று ஒன்று ப்ரீடிங்க்கு இறக்கிக்குவோம். அது மாதிரி இந்த கன்று இறக்கியிருக்கோம். அது வந்து அடுத்து வந்து கன்று இறக்குறதுக்காக வாங்கியிருக்கோம்.
வா, அது வீடியோ நான் எடுத்துட்டு அனுப்பியிருக்கேன். அது.